நம்ம இங்க வந்து என்னோட மூணு நாள் ஆகுது. அப்பா வேற கேட்டுட்டே இருக்காரு, மாப்பிள்ள வந்துட்டாரா வந்துட்டாரான்னு. இன்னும் நம்ம எதையும் மறைக்க முடியாது. அப்பாட்ட கண்டிப்பா சொல்லியே ஆகணும். எப்படி சொல்றதுக்கு? பாவம் அவங்களுக்கு நம்ம கஷ்டம் மேல கஷ்டத்தை கொடுக்குறோம். கடவுளே, எங்க அப்பாட்ட எப்படி நான் சொல்றதுக்கு? அவர் எப்படி காசை ரெடி பண்ண போறாரு? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் யாருக்கும் இருந்து எந்த பலனும் இல்ல. ஆனா எல்லாருக்குமே கஷ்டத்தை கொடுக்கறதுக்காகவே நான் பிறந்திருக்கேன் போல. இவர் வேற போன் எடுக்காம இருக்காரு. நான் என்ன சொல்றதுக்கு? பாவம் அப்பா. வீடு இவர் முன்னமே விட்டுருந்தா கூட அப்பா வீடு அடமானம் வச்சு எல்லாம் செஞ்சிருப்பாரு. இப்போ என்ன செய்வாரு? வீடு அடமானம் வைக்க சித்தி விடணுமே. சித்திக்கு எந்த விஷயமும் தெரியாது. ஐம்பது சவரம் தான் நாங்களும் சித்திட்ட பேசியிருந்தோம். இப்ப போய் நூறு சவரம்னு சொன்னா சித்திக்கு அப்பாவுக்கு பிரச்சனை வந்துடாது. கடவுளே, என்ன பண்ண போறாருன்னு தெரியலையே. இல்ல, இன்னும் நம்ம மறைக்க கூடாது. எது வேணாலும் பார்த்துதான் ஆகணும். இல்ல அப்பா அத்தைனாலும் பேசி பாருல, நான் கூடிய சீக்கிரம் தாரேன்னு சொன்னா கூட அதுக்கப்புறம் கூட ஏதாவது அப்பா கேட்டு யார்ட்டையும் ரூபா பெரட்டி போடுவாரு. நம்ம இன்னும் அமைதியாவே இருந்தா பிரச்சனை பெருசாயிரும். இல்ல அத்தையே நேர்ல வந்து பேசினாலும் பேசிடுவாங்க. உம் அதுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்க கூடாது. அப்பாட்ட இப்பவே சொல்லிட வேண்டியதான்.
என்ன பவிமா, காலையிலே ஒரே யோசனையா இருக்குது. என்னம்மா, அப்பா வெளியே போறேன், எதுவும் வாங்கிட்டு வரட்டுமா சாப்பிட? என்ன வேணும் சொல்லு.
இல்லப்பா, எதுவும் வேணாம். உங்கள்ட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னம்மா என்ன பேசணும்? மாப்பிள்ள போன் போட்டாரா? என்ன ஏதுன்ட்டு கேட்டாரா? வெளியூர் போயிட்டு இன்னுமாமா வரல? மூணு நாள் ஆயிருச்சு. வெளியூர்ல ஹோட்டல் சாப்பிட்டா உடம்பு கெட்டுல போகும். என்ன வேலையா போயிருக்காருமா? மூணு நாளா அப்படி போக மாட்டாரு மாப்பிள்ள.
அப்பா அவரு அவரு வெளியூருக்கு ஏதோ துட்டு விஷயமா போயிருக்காருப்பா.
என்ன அக்கா பேசுதா? எக்கா என்ன எப்படி இருக்க? நல்லா இருக்கியாக்கா? சாப்பிட்டியா? மருமகன் எப்படி இருக்காரு? போன் போட்டாரா?
ஐயோ, அத்தை பேசுறாங்க. போச்சு போச்சு, எல்லாம் அத்தை சொல்லிடுவாங்களே. நம்ம அதுக்கு முன்னாடி அப்பாட்ட சொன்னா இல்லையே. பாவம் அப்பா கஷ்டப்படுத்த மாதிரி அத்தை பேசுவாங்களே. ஐயோ, என்ன நடக்க போகுதோ. ஆ இருக்கேன் இருக்கேன். என்ன மகா அங்க வந்தோன்னே ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்கு. ஏன் மகன் பேசுறதுக்கு என்ன இருக்கு? என் மகன் என் கூட தான் இருக்கான். இதுல போன் போட்டு வீட்டுக்குள்ளே இருந்தா பேசுவாங்க. என்ன போன் இன்னும் இல்லையே, அதான் போன் போட்டேன்.
என்னக்கா சொல்லுங்க, மருமகன் ஏதோ வெளியூர் போயிருக்காரு, அதான் என்னைய கொண்டு இங்க விட்டுருக்காரு அப்படின்னா பவி, மருமகன் வந்துட்டாராக்கும்?
அடே மருமகன் எங்கிட்டடா போவா? என் கூட தானே இருக்கான். உள்ளூர்ல தானே வேலை, வெளியூர்ல எங்கிட்டு போறதுக்கு? அதானே பார்த்தேன். உன் மாவா ஏதாவது பொய் எதுவும் புரட்டதும் சொல்லிருப்பாளேன்னு நினைச்சேன். ரெண்டு நாள் ஆச்சு போன் வரலையேன்னு சொல்லி தான் ஒரு டவுட்ல போன் போட்டேன். நல்லா போய் பேசியிருக்கா. ஆமா, அவ என்ன விஷயமா வந்தா எடுத்தன்ட்டு ஒரு வார்த்தை சொல்லல.
இல்லையேக்கா, மருமகன் வெளியூர் போயிருக்காரு, ரெண்டு நாள் நிக்க வந்தேன்ப்பா அப்படின்னா. ஏன்க்கா எதுவும் பிரச்சனையா? என்னக்கா எதுவா இருந்தாலும் சொல்லு.
அடே, எனக்கு இந்த சுத்தி வளச்சி பேசலாம் பழக்கம் இல்ல, உனக்கே தெரியும். எதுவுமே வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு நான் பேசக்கூடியவா. ஆமா, கல்யாணத்துக்கு எம்பிட்டு நகை போடுறீங்க? நூறு சவரன் நகை காரும் குடுக்கேனியா? ஐம்பது சவரனை போட்டு அப்படியே பொசுனாப்புல அனுப்பிட்டியே. பெரிய கில்லடி தாண்டா நீ.
ஏமா வேண்டிய துட்டை வாங்கி ஐம்பது பவுன் நகையும் வாங்கி அதுல காரையும் வாங்கி அனுப்பியிருக்க. பெரிய கில்லாடி தானி. இதெல்லாம் ஒரு பொழப்பாடா நீ உனக்கு? அக்கா என்னால முடியல, ஐம்பது சவரன் இருக்கு, மீதி அப்புறமா போட்டுக்கிறேன்னு சொன்னா நானே போனா போதும்னு விட்டுருப்பேன். அதுக்கு இல்லாம பொய் சொல்லி கல்யாணத்தை முடிச்சிருக்கியே, சீ, இதெல்லாம் ஒரு பொழப்பாடா உனக்கு? என் மவனும் என் வாயை திறந்தா இல்ல, உன் மகா ஊம குசும்பி இருக்காள அப்பா, அவளும் வாயை திறக்கல. சரி நீயாவது ஒரு வார்த்தை ஏக்கா இவ்வளவுதான் இருக்குக்கா நான் செய்வேன்க்கா பெற அப்படின்னு சொன்னியா, ஏதோ போனா போகுது நம்ம தம்பி மவளாச்சேன்னு எடுத்திருப்பேன். சே, குடும்பமே சரியான பிராடு குடும்பம், பித்தலாட்ட குடும்பம். அந்த நகையோடி வந்தாதான் உன் மகன் இங்க வரணும், அல்லாம நான் அவளை ஏத்தவே மாட்டேன் சொல்லிட்டேன்.
இல்லக்கா, நான் உன்னை ஏமாத்தணும் அப்படிலாம் நினைக்கலக்கா. நூறு சவரனுக்கு என்கிட்ட இல்ல, ஐம்பது சவரனும் அவங்க அம்மா சாவையில அவக்குள்ள நகை தான் இருந்துச்சு. மீதி கூட தந்துடலான்னு வீட்டு பத்திரத்தெல்லாம் கொண்டு பணம் வைக்கதாங்க போனேன். மாப்பிள்ளதான் விடல. உங்களை கடனாளியாக்க நான் விட மாட்டேன் மாமா, நான் பாத்துக்கிறேன், என்கிட்ட துட்டு இருக்கு நான் வாங்கிக்கிறேன், எங்க வீட்டுக்கு தானே நான் கார் வாங்கிக்கிறேன். என்ன விடவே இல்லை. நானும் எவ்வளவோ சொன்னேன், அவன் கேட்கவே இல்லை. அவங்க நான் பண்ணது தப்புதான்க்கா, உன்கிட்டயாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும். அதுக்காக நீ என்கிட்ட பேசியிருக்கலாம்லக்கா. எதுக்கு பிள்ளைய வீட்டுக்கு அனுப்பி வச்ச? ஒத்தையில அதுவும் அனுப்பி வச்சிருக்க, பாவம் இல்லக்கா. நீ இப்படிலாம் செய்யலாமா? நான் என்ன அடுத்தவனா? என்னன்னா உன் தம்பி தானே, என் சட்டையை பிடிச்சு கேட்கணும் உரிமை இருக்கு. அதுக்குன்னு என் பிள்ளைய இப்படி தனியா அனுப்பியிருக்கீங்க. ஆஹ்
அடே என் மகன் ஆயிரம் சொல்லுவான், அவன் சின்ன பையன், அவன் சொல்லலாம் நீ கேப்பியா? அவன் சொல்லுவான் கல்யாணம் வேண்டாம், நான் வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லுவான். அதுக்கு நீ தலையாட்டிடுவ, சண்டை பிடிச்சு கல்யாணத்தை முடிச்சிட மாட்டே. அத மாதிரி என்கிட்ட நீ சொல்ல வேணாம். எப்ப சொல்லணும் எப்ப சொல்லுவ? உன் பொண்ணை தனியா அனுப்பிட்டேன்னு அப்பா குதிக்கிற. இந்த விஷயம் ஊர்ல தெரிஞ்சா எவ்வளவு கேவலம் எனக்கு. நானே நகையை போட்டு நானே கல்யாணத்தை பண்ணிட்டேன் அப்படின்னு சிரிக்க மாட்டாங்க. இந்த ஊர்ல உன்ன மாதிரி இல்ல, எனக்குன்னு ஒரு பேரும் புகழும் இருக்கு, என் வீட்டுக்காரர் சம்பாதிச்ச பேர் நிறையவே இருக்கு. நான் இதை யார்ட்டையும் சொல்லாம என் மனசுலயே வச்சிருந்தேன். உன் மகளா சொல்லுவா சொல்லுன்னு பார்த்தா வாயே திறக்கலையே. எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் அதை எதையும் பேச விரும்பல. உன் மகளை இந்த ஒரு வாரத்துக்குள்ள நகையும் பணத்தோடி கொண்டு விடுறதுக்கு வழியை பாரு, அவ்வளவுதான். போனை வைக்கட்டுமா?
என்னம்மா என்னாச்சு? வந்த அன்னைக்கே சொல்லிருக்கலாம்ல அப்பா இப்படி வீட்டுல பிரச்சனைன்னு. ஏம்மா முடி மறைச்ச? அப்பா வருத்தப்படுவேன்னு நினைச்சியோ? எனக்கு தெரியும் இப்படிதான் ஒரு நாள் பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியும். அதுக்குதான் மாப்பிள்ளைட்ட அன்னைக்கே சொன்னேன், அவர் தான் கேட்கல.
இல்லப்பா எனக்கு எப்படி சொல்லன்னு தெரியல. பாவம் நீங்க இவ்வளவு துட்டுக்கு எங்க போவீங்க? நான் இருக்கிறதே வேஸ்ட்பா, நான் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்ல, நான் ரொம்ப வேஸ்ட்.
சரிம்மா வருத்தப்படாத, எப்படினாலும் இந்த பிரச்சனை வரதான் செய்யும்னு எனக்கு தெரியும். ஏதாவது பார்க்கலாம். இந்த பத்திரத்தை மறுபடியும் அவர்கிட்ட கொண்டு கொடுத்து பணத்துக்கு தான் ஏற்பாடு பண்ண முடியுமான்னு பாக்குறேன். அன்னைக்கே அவரு குடுக்கேன்னாரு, மாப்பிள்ளதான் அதை இதையும் சொல்லிட்டாரு. இப்ப பணம் வாங்குறது பெரிய விஷயம் இல்ல, உன் சித்தி எப்படி சமாளிக்க போறேன்னு எனக்கு தெரியல. இந்த வீடு அவ பேர்ல இருக்கு, அவளும் சைன் போடணும். ஜாமீன் சைன் போட்டாதான் பணத்தை வாங்க முடியும். அதான் என்ன பண்ணேன்னு தெரியல. அவள்கிட்ட ஏற்கனவே ஐம்பது சவரன் நகை தான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அதனாலதான் அவ சிரிச்சுக்கிட்டே அவ்வளவுத்துக்கும் நல்லபடியா முகத்தை வாடாம நின்னா. இந்தா உங்ககிட்ட நல்லபடியா பழகிட்டா பத்தியா? இனி அவட்ட நான் எப்படி சொல்ல, என்ன ஆட்டம் ஆட போறான்னு எனக்கு ஒண்ணும் தெரியலையே.
அப்பா பேசாட்டு நான் இங்கே முன்ன மாதிரி இருந்துருவேன்ப்பா. நான் இருந்து யாருக்கும் எந்த பலனும் இல்ல. நான் வீட்டுல இருக்க வர உங்களுக்கு சித்திக்கு என்னால சண்டை. கல்யாணம் கட்டி போனாலும் உங்களுக்கு நிம்மதி கிடைக்குன்னு பார்த்தா அதுவும் இல்ல. உங்களை கடன்காரன் ஆக்கணும் முடிவு பண்ணியாச்சு. எனக்கு என்ன பண்ணே தெரியலப்பா, ரொம்ப வருத்தமா இருக்கு.
என்னம்மா பேசுற? இதெல்லாம் ஒரு கடனா? புள்ளைய பெத்தா கல்யாணம் பண்ணி கொடுத்தானே ஆகணும். இங்கே நீ இருக்க முடியுமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அப்பா பாத்துக்கிறேன். அப்பா இருக்கேன்ல, பாத்துக்கலாம். எவ்வளவோ சமாளிச்சிட்டோம், சமாளிக்க முடியாது. சரி பவி, வருத்தப்படாத, எல்லாம் பாத்துக்கலாம். எல்லாம் சமாளிக்கணுமா. வாழ்க்கைனா மேடு பள்ளம் நிறைய இருக்கும், எல்லாம் கடந்து போறதுதான் வாழ்க்கை. சரியா? மாப்பிள்ளை ஒண்ணு நல்லா வச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டாருல, அது போதும் எங்களுக்கு. கவலைப்படாத, போ போய் சாப்பிடு.
சரிங்கப்பா. டாக்டர் மேடம். என்னம்மா வாமா. என்ன நாங்க உயிரோடு இருக்கோமா இல்ல எங்கிட்ட போய் தொலைஞ்சிட்டோமான்னு பாக்க வந்தியா? இல்ல அந்த பூமாரி பார்க்க சொன்னால உன்ன? என் பையன் என்னம்மா பாவம் பண்ணா சொல்லு. யார்ட்டையும் சொல்ல போனா ஒழுங்கா கூட பேச மாட்டான். வீடு உண்டு டியூட்டி உண்டு அவன் பாட்டு இருப்பான். அந்த பையனுக்கு மனசுல ஆசையை வளர்த்து இப்படி பண்ணுவாங்களா சொல்லு. என் பையனை மாதிரி உங்க பூமாரிக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கவே மாட்டாமா, அடிச்சு சொல்றேன். அவளுக்காக இப்பவுமே என்னெல்லாம் வாங்கி வச்சிருந்தான் தெரியுமா? உங்க வீட்டுல வந்து இன்னைக்கு பொண்ணு கேட்கணுங்கிறதுக்காக நாங்களே வந்தோம். அந்த இடத்துல நல்ல ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டீங்கம்மா எங்களுக்கு. இதெல்லாம் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. ரூம்ல அந்த கடை கிடந்து அழுதுட்டு இருக்கான். என் பையன் அழுது நான் பார்த்ததே இல்ல. எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுமா? அம்மா நீங்க பேசுறீங்க, உங்க ஆதங்கம் எனக்கு புரியுது. பூமாரிக்கு மேல ஆனா எந்த தப்பும் இல்ல. பாவம் அவ சொல்ல போனா. நீ விட்டு கொடுப்பியா? உன் நாத்தனால நீ விட்டு கொடுப்பியாமா? பரவாயில்ல, என்னென்ன பண்ணணுமோ பண்ணுங்க, எல்லாம் தான் முடிஞ்சு போச்சே. என் மகனதான் உயிரோடய கொண்டுட்டீங்களே. அம்மா நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணல. பூமாரி ரொம்பவே பாவம்மா. நீங்க டாக்டர் சார் இருந்தா கூப்பிடுங்க. அவர்கிட்ட அவ கொஞ்சம் பேச சொன்னா அதை சொல்லிட்டு நான் போயிருந்தேன். இப்ப கூட நான் வீட்டுக்கு தெரியாம தான் வந்தேன். அவ சொன்னனாலதான் நான் வந்தேன். கார்த்திக், கார்த்திக் கொஞ்சம் வந்துட்டு போடா. பூமாரியோட அண்ணி வந்திருக்காங்க. டாக்டர் நடந்ததுதான் நான் சொல்றேனே தவிர எந்த கற்பனையும் கதையும் நான் சொல்லல. என் நாத்தனார காப்பாத்தணுங்கிறதாவும் சொல்லல, நடந்த கதையை தான் சொல்றேன். யாருக்குமே பூமாரிக்கும் இப்ப கல்யாணம் நடந்த பையனுக்கும் கல்யாணத்துக்காக பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அப்ப பூமாரி முடியாதுன்னு சொல்லிட்டா. அப்போ ஓகே படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அந்த பையனுக்கு அதுக்கு கல்யாணம் சொல்லி போன் வந்துச்சு. அப்போ நான் சொன்னேன் இவள்கிட்ட போகாதுன்னு. இல்ல கல்யாணம் தானேன்னு சொல்லி மாமாவும் அத்தையும் கூட்டிட்டு போனாங்க. கல்யாணம் முடிஞ்சு வந்துருவாங்கன்னு பார்த்தா மாமா ஃபோன் பண்ணி இப்படி திடீர்னு கல்யாணம் ஆகிட்டு அப்படின்னு ஃபோன் பண்ணோன்னா எங்களுக்கே தெரியும். என்ன சொல்றமா, என்ன சொல்ற? அது எப்படி ஒருத்தங்களுக்கு கல்யாணம் ஆகுறது அவங்களுக்கே தெரியாம நடக்கும்? இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே. இல்லங்கம்மா, அந்த பையன் ஏதோ வெறுப்புல இருந்திருப்பான் போல. இந்த பூமாரி அவன் வேண்டான்னு சொன்னனால ஏதோ கல்யாணம் அரேஞ்ச் மாதிரி செட்டப் பண்ணி இவங்க போற நேரமா பார்த்து கல்யாணத்தை முடிச்சிட்டான். இதுதான் உண்மை நடந்தது. அதுக்கப்புறம் பூமாரியெல்லாம் வீட்டுல எதையும் பேசவும் முடியல. ஏற்கனவே கார்த்திக் சார் ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்துருந்தாரு. அவனுக்கு எப்படி தெரியும் என்ன இதெல்லாம் எனக்கு தெரியல. ஆள் வச்சு எதுவும் மெசேஜ் சேகரிச்சானோ என்னமோ தெரியல. போனை வச்சே மடக்கிட்டான். ஃபோன் நான் தான் வாங்கி கொடுத்தேன் வச்சேன்னு. பூமாரியாலையும் எதுவும் பேச முடியல, என்னாலையும் எதுவும் சொல்ல முடியல.
என்னம்மா சொல்றேன்? இப்படிலாம் கூட நடக்குமா? நட நடந்திருக்கம்மா, நடந்திருக்கு. பாவம் அவளும் அழுதுட்டே தான் இருக்கா. அந்த நேரம் பார்த்து நீங்களும் வந்துட்டீங்களா? அவளுக்கு என்ன பேசணும் புரியல, ரொம்ப அழுதுட்டே இருக்கா. அந்த பையனை சத்தம் போடவும் வழி இல்லை. வீட்டுல எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே பேசி வச்ச கல்யாணம் தானே. என்ன பூமாரிக்கு மட்டும்தான் சம்மதம் இல்லைன்னு இருந்து இப்ப எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் இங்க இருப்பா. அடுத்தது அவர் கூட்டிட்டு போயிடுவாரு.
என் பூமாரியை பத்தி எனக்கு தெரியும். அவ என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டா. இப்படி அவளுக்கு தெரியாம தான் இதை நடந்திருக்கும் நான் திங்க் பண்ணேன். ஆனா அவ ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டா. அந்த இடத்துல அதை கலத்தி அவன் முகத்திலே வீசி இருந்தா அவ பண்ணது சரி. இப்படி அமைதியா அவங்க சொல்றதை கேட்டுட்டு இருக்கல, இதுதான் தப்புங்க.
இல்லைங்க, அப்படிலாம் செய்ய முடியாது. என்ன இருந்தாலும் மாமா மாமாவை நல்ல நிலைமையில ஆக்கி விட்டவரு மகேஷ்குமார் சார். அவர் முகத்துக்காக தான் மாமாவும் எந்த பிரச்சனையும் பண்ணல. அது மட்டும் இல்லாம இது ஏற்கனவே பேசி வச்சது தானே அவங்க. அதான் மாமாவும் இதை பெருசா எடுத்துக்கல. அது மட்டும் இல்லாம போன் அவர் தான் வாங்கி கொடுத்தேன்னு சொன்னனால அப்ப பொண்ணு மாப்பிள்ளைக்கும் விருப்பம் தானே அப்படின்னு சொல்லி அப்படியே பேச்சு வந்துட்டு.
என்னங்க சொல்றீங்க? எனக்கு பூமாரிட்ட பேசியே ஆகணும். பாவம், அவ எவ்வளவு தூரம் கஷ்டத்துல இருக்கா. ஐயோ, என்னால அவளுக்கு ஆறுதல் கூட சொல்ல முடியலையே.
டாக்டர், எதுனாலும் மறந்துருங்க. நீங்க வாங்கி கொடுத்த ஃபோன் கூட வீட்டில் தான் இருக்கு. நான் இப்போ என்னால் கொண்டு வர மறந்து போனேன். வீட்டில் எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருக்காங்கன்ட்டு. நான் இனி ஒரு தடவை வரும்போது ஃபோனை கொண்டு வந்து கொடுத்துருந்தேன். பாவம், உங்களுக்கும் இப்படி ஆயிருக்கக்கூடாது, பூமாரிக்கும் இப்படி ஆயிருக்கக்கூடாது. உங்க விஷயம் தெரிஞ்ச ஒரே ஆளு நான் தான். எப்படியாவது உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிரும் தான் நான் நினைச்சேன். ஆனா இப்படி ஆயிட்டு ரொம்ப வருத்தமா இருக்கு. என்னால தாங்கவே முடியல. சரிங்க, நான் வீட்டுக்கு தெரியாம வந்தேன். யாரும் தேடினாங்கன்னா அது வேற வீண் பிரச்சனை. உன்னை ஒன்று சொல்றேன், தப்பா எதுவும் நினைக்காதீங்க. உங்களோட டாக்டர் ஃபீல்டே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுல நல்ல கவனம் செலுத்துங்க. வேற எதுலையும் இப்போதைக்கு கவனம் செலுத்தாதீங்க. மைண்டு குழம்புற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா உங்க உங்க நிலைமையில அதை தாண்டி தான் வந்தேன். என் கல்யாணம் லேசு நடக்கல. எவ்வளவோ பிரச்சனை, எவ்வளவோ போராட்டம், வலி வேதனை எல்லாம் தாண்டி தான் நானும் வந்தேன். உங்களுக்கும் அப்படி முடிஞ்சிடாதான்னு பார்த்தேன். சரி டாக்டர், நான் வர்றேன். போயிட்டு வரேம்மா. கார்த்திக், என்ன மன்னிச்சிடுடா. நான் இப்படிலாம் நடக்கும் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. என் மேலேயும் தப்புதான். நான் பண்ணிருக்க கூடாது இப்படி. அன்னைக்கே உன்னை கூட்டிட்டு போய் வாடா அவங்க வீட்டுல போய் பொண்ணு கேட்போம் அப்படின்னு கூட்டிட்டு போயிருக்கணும். அப்படின்னா அன்னைக்கே நிச்சயதார்த்தம் முடிஞ்சு இப்ப கல்யாணமே பேசியிருக்கலாம். அது இல்லாம நாலு நட்சத்திரம் பார்த்து உன் வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேனடா.
அழாதீங்கம்மா, அழாதீங்க. இப்படிதான் நமக்கு நடக்கணும்னு கடவுள் எழுதிட்டார் போல, மாத்த முடியாதுல்ல. அழாதீங்கம்மா,
கார்த்திக், உனக்கடா இப்படி நடக்கணும்? எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி பண்ணுவீங்க. போதும்டா, இனி நம்ம இந்த ஊர்ல இருக்க வேண்டாம். எங்கேயாவது போயிருவோம். இந்த ஊர் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
அழாதீங்கம்மா. இன்னும் நமக்கு யாருமே வேண்டாம். எனக்கு நீங்க, உங்களுக்கு நான், இப்படி கடைசி வரை வாழ்ந்துட்டு போயிருவோம்மா. போதும், போதுமா.